விமானங்களின் முக்கியமான ஒரு பாகம் தான் இந்த கருப்பு பெட்டி. இந்த கருப்பு பெட்டி என்பது ஒரு விமானத்தில் நடைபெறக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை பதிவு செய்யும் கருவியாகும். இந்த கருப்பு பெட்டியானது பல அடுக்குகளாலான எஃகு தகடுகளால சுற்றப்பட்டிருக்குமாம். இதனால விமானங்கள் எதன் மீதாவது மோதினாலோ அல்லது தீப்பிடித்தாலோ அல்லது விமானத்தின் தட்பவெப்பநிலை மாற்றங்கள் ஏற்பட்டாலோ எந்த விதமான பாதிப்பும் இந்த கருப்பு பெட்டிக்கு ஏற்படுவதில்லையாம். எத்தகைய விபத்து ஏற்பட்டாலும் பாதுகாப்பான பகுதியாக கருதப்படக்கூடிய விமானத்தின் வால் பகுதியில தான் இந்த கருப்பு பெட்டி என்பது பொருத்தப்பட்டிருக்குமாம். இந்த கருப்பு பெட்டியில் விமானம் பறந்த உயரம், வேகம், விமானத்தின் இடம் என தொடர்ந்து பல தகவல்கள் பதிவாகி கொண்டே இருக்குமாம். இதனால தான் ஒரு விமானம் விபத்துக்கு உட்பட்ட விமானம் பற்றிய சூழ்நிலைகளை இந்த கருப்பு பெட்டி மூலமாக அறிந்து கொள்ள முடியுமாம். இது தவிர கருப்பு பெட்டியின் மற்றொரு பகுதியில் ஒளிப்பதிவு செய்யும் கருவியும் இருக்கின்றதாம். இதன் மூலமாக விமானிகளிடம் இடம்பெறக்கூடிய உரையாடல்கள், விமானிகளின் அறையில் ஏற்படக்கூடிய சத்தங்கள், விமானிகளின் குரல்கள், விமான என்ஜின்களின் சத்தம் என்பன இந்த கருப்பு பெட்டியில் தொடர்ந்து சேமித்து வைத்துக் கொண்டு இருக்குமாம். இதன் மூலமாக விமான விபத்திற்கான காரணங்களை இந்த கருப்பு பெட்டி மூலமாக தகவல்களாக பெற்றுக்கொள்ள முடியுமாம். ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த David Warren என்பவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த கருப்பு பெட்டியை கண்டுபிடித்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. இதன் பிறகு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து இந்த கருப்பு பெட்டியை விமானங்களில் பொருத்தும் திட்டம் படிப்படியாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. vimanathin karppu peti என அழைத்தாலும் உண்மையிலேயே இந்த பெட்டியின் நிறம் செம்மஞ்சள் நிறத்துல தான் காணப்படுமாம். விமான விபத்துக்களுக்கு பிறகு இலகுவாக அடையாளம் கண்டு கொள்ளவே செம்மஞ்சள் நிறத்துல இந்த கருப்பு பெட்டி என்பது வடிவமைக்கப்பட்டிருக்குமாம். இந்த விஷயம் பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.